தங்கதுரை என்னது இது? மெசேஜை தட்டி விடவா? என்ன மெசேஜ் தட்டி விட போற? ஐயனார் எப்படி இருக்கீங்க? ஐயனார் நல்லா இருக்கீங்களா? ஐயனார் எத்தனை நாள் ஆகுது லைவ் வந்து? டிஸ்லைக் பண்ண சொல்லி ஏன் அப்படி பண்ற? நீ என்ன மாடா? எனக்கு இப்போது மணி ஆறு இருபத்தஞ்சு. ஐயோ தெரியலையேங்க, எங்க ஊர் டயத்தை சொன்னாலே எனக்கு தெரியாது. ஐயனார் ஓகே ஐயனார், நன்றி நன்றி ஐயனார். தென்றல் என்ன தென்றல் நீ இப்படி சொல்லிட்டு இருக்க? சாமியோ போட்டது மாதிரி எல்லா லைக்கையும் எடுக்கட்டுமா சாமியோ? ஆனேன் ஆனேன் மெம்பர் ஆனேன், இப்போ விஜயால் பைத்தியம் ஆனேன். நிஜமாவா தென்றலே? ஐயனார் ஓகே ஐயனார், நன்றி நன்றி ஐயனார். தங்கதுரை அவன் மெசேஜ் நான் படிக்காம நான் இப்ப தாண்டி போறேன், நீ அதை படிச்சுட்டு சிரிக்கிற. நீனு கன்றாவிய பார்க்க முடியலையா உனக்கு? முடியாதுதான் தங்கதுரை. யாராவது சம்மந்தமே இல்லாம வெக்கப்படுவாங்க, அங்க போய் you sweet you கிரேட்னு சொல்லு. சரி விடுங்க, அவங்களே ஒரு பைத்தியம்தான். யாரு அவன் மெசேஜ் நீ படிச்சுட்டு சிரிக்கிற நீனு. உன்னை என்ன பண்றதுன்னா பார், எனக்கு கோவம் வந்துருச்சு, நான் பேச மாட்டேன். ம். வேணாம், உன் ஹார்ட்டே எனக்கு வேணாம். Hi Dharmaraj, love you Dharmaraj. Hi Dharma, எப்படி இருக்கீங்க? எனக்கு தர்மா வந்திருக்காங்க புதுசா, நான் தர்மாட்ட பேசுறேன். நூத்தி ஒண்ணு. அபர்ணா ஹாய் அக்கா, ஹாய் அபி, வாங்க வாங்க வாங்க. அப்படியாவது தர்மராஜ், அப்படி யாராவது அவங்கள லவ் பண்ணுங்கய்யா. தங்கதுரை நீ வாங்கிடுவ நீனு. விஜய் மேனி என்ன உங்க வீட்டு பிள்ளையா நினைத்து நூத்தி எட்டு லைக் போட்டு சப்போர்ட் பண்ணதுக்கு நன்றி. வரும் நாட்கள் இது மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க. தென்றல் அப்புறம் ஏன் நீ நீ ஏன் அந்த மெசேஜை படிக்கிற? அப்ப நான் அப்படித்தானே பேசுவேன். நல்லா இருக்கேன் தர்மராஜ், நீங்க எங்கேருந்து பேசுறீங்க தர்மா? உங்களுக்கு வேணுங்கிற பாட்டை கேளுங்க. யார் இந்த ஸ்மைலி எல்லாம் கொடுக்கறது? தங்கதுரை, தங்கதுரை, ஆஹ் தாங்குன துரைன்னு மூஞ்ச பாரு.
சரி விடு. நீ இனிமே படி, அப்புறம் இருக்கு. பாட்டா? ஆத்தி ஓடுங்கய்யா, எதுக்கு? அந்த திருக்க மீன் விசாரித்தது நான் தான் சாமி. ஒரு கிலோ என்ன விலை என்று கேட்டேன் சாமி உங்களிடம். தெரியலங்க. ஒவ்வொரு ரேட்டுங்க அந்த மாதிரி தான். அது மாதிரி தான். சாப்பிட்டீங்களா இல்லையா? சாப்பிட்டே தர்மா. நீங்க சாப்பிட்டீங்களா? தென்றல் எங்க ஓடிட்டு இருக்க? சரி சரி ஓகே விடுங்க. உங்களை பத்தி வேணாம். புகழ்ந்து பாடுறேன்னு சொல்லிட்டு திட்டுவீங்க. ஆமா. என்ன கலாய்க்கிறீங்க? எனக்கு யாரும் இல்லைன்னு நினைச்சிட்டீங்களா எல்லாரும்? விஜய் மேன் கேளுங்க கேளுங்க கேட்டுட்டே இருங்க. இது விஜய் நூத்தி ரெண்டு. உம் உங்களுக்கு எந்த மாதிரி பாட்டு பிடிக்கும்? எனக்கு இளையராஜா சாங் பிடிக்கும், விஜயகாந்த் சாங் பிடிக்கும். தர்மராஜ் எங்க முதலாளி? எங்க முதலாளியா? ஓ தர்மராஜ் நீங்க எந்த ஊருமா? ஓஹோ, நூறு லைக் வந்ததும் எங்களை எதிர்த்து பேசுறீங்களோ? இவ்வளவு நாள் பேசியிருக்கனா? என்ன நீ கலாய்க்கிற நீ? நீங்க எங்க இருந்து பேசுறீங்க? நான் எங்க வீட்ல இருக்கேன் தர்மா. என் ஊர் நாகப்பட்டினம்.